தனது கணவர் சார்லி கிர்க்கை படுகொலை செய்த நபரை மன்னிப்பதாக அவரது மனைவி எரிகா கிர்க் கண்ணீர் மல்க தெரிவித்தார். அமெரிக்க அதிபர் டிரம்பின் நண்பரும் வலதுசாரி இளைஞர் அமைப்பாளருமான சார்லி கிர்க் கடந்த 10ஆம் தேதி உட்டா பல்கலைக்கழக வளாகத்தில் படுகொலை செய்யப்பட்டார். இந்நிலையில் அமெரிக்காவின் அரிசோனாவில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய சார்லி கிர்க்கின் மனைவி எரிகா கிர்க் தனது கணவரை கொன்றவரை மன்னிப்பதாக கண்ணீர் மல்க தெரிவித்தார். இது அங்கிருந்தவர்களிடையே நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது.
நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி அருகே கெரடா பகுதியில் இரவு நேரத்தில் பதுங்கியபடி குடியிருப்பிற்குள் புகுந்த சிறுத்தை ஒன்று வளர்ப்பு நாயை வேட்டையாட வீட்டின் முன்பு காத்திருந்தது. அப்போது வளர்ப்பு நாயின் சத்தத்தை கேட்டு வீட்டின் உரிமையாளர் சத்தம் எழுப்பியதால் சிறுத்தை அங்கிருந்து சென்றது. இந்த காட்சிகள் வீட்டின் சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளது. மக்களிடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் அப்பகுதியில் வனத்துறையினர் முகாமிட்டு சிறுத்தையை கண்காணித்து கூண்டு வைத்து பிடிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.